ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல சனி வக்ர கதி பலன்கள் தான் சொல்லும். வருகின்ற 13/7/2025 27/11/2025 நவம்பர் வரைக்கும் இந்த காலகட்டங்கள் வரைக்குமே சனி வக்ரமாக மாறுகிறார். சனி வக்ரமாக மாறினார்னா ஒரு கிரகம் தன்னுடைய நிலை மாறி, குணம் மாறி, தடுமாறி, மாற்றம் கொண்ட மனதுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்குகிறது. இப்போ அந்த வகையில இப்போ இந்த வக்ரகதி பலனை பார்க்க போறோம். இப்போ சிம்ம ராசி நேயர்களே, இந்த சனி வக்ரகதி பலன் உங்களுக்கு என்ன பண்ண போகுது தெரியுமா? ஏன் இப்படி பீடிக்க போறேன்னா, அஷ்டம சனிலாம் நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு. அப்போ வக்ரகதி என்ன ஆகும்? அதுல இருந்து விலகு தானே போகுது. அதுக்கு தான் அப்படி சொன்னேன். தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோட இருங்க, எதிர்த்துன்னு போராடுங்க. அதுதான் இந்த பீரியட்ல உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ இதனால் வரைக்கும் உங்களுக்கு அஷ்டம சனியா இருந்த சனி பகவான் வக்ரகதியில 8க்கும் இருந்தும் 7க்கும் போகாம நடுவுல நிக்க போறார். அப்போ இந்த ரெண்டு பலன்களும் சேர்ந்து தான் நடக்கும். வக்ரகதியில அப்படிதான் நடக்கும். அதுதான் இப்போ சொல்லிட்டு வரேன். அப்போ இதனால் வரைக்கும் உங்களுக்கு வெளியே போக முடியாம இருந்திருக்கும், பயணங்கள் மூலியமா நல்ல லாபங்கள் கிடைக்காம இருந்திருக்கும். அதெல்லாமே இனிமேல் நடக்கும். பயணங்களினால் பலன் கிடைக்க போவது உறுதி, கண்டிப்பா நடக்கும்னு சொல்றேன். அவங்க நீ டிராவல் பண்ணணும். வீட்டில் உட்காந்துருந்தா நடக்காது, வெளியே எழுந்து போயிடணும். அதுதான் உண்மையான விஷயம். அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சோம்பு சோர்வு எல்லாமே வரும். அதை தவிர்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கணும். காலையில விடிகாலையில் எழுந்து உடற்பயிற்சி செய்யணும், தியானம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். இறை நம்பிக்கையோட இறை வழிபாடு பண்ணணும். நீங்க கோயில் அடிக்கடி போகாத கூடாதவங்க தான், போக மாட்டீங்க தான், எப்பயாதான் போவீங்க. இருந்தாலும் மனதார உங்க குலதெய்வ விஷயத்தை நினைச்சுக்கலாம், இறை நாமங்களை சொல்லிட்டு வரலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. கோயில் போகணும்னு அவசியம் இல்லை. இறை நாமங்களை சொல்லிட்டு வாங்க. ஏன் சொல்ல மாட்டீங்க? சொல்லுங்க, கண்டிப்பா நல்லா நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு தயக்க உணர்வு, பய உணர்வு வரும். அதை தூக்கி போட்டு முழு மூச்சா இறங்கிடுங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்ட்டு இறங்கிடுங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம்தான். இதுதான் நடக்க போகுது. அது இல்லாம பெரிய மனது தொடர்பு கிடைக்கும். பகல் கனவா இருந்த விஷயம்லாம் இப்போ பலிக்கும். பகல் கனவுன்னு என்ன? பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. அது பலிக்கும், கண்டிப்பா பலிக்கும். அப்போ எல்லா வயசுமான குடும்ப அமைதி கிடைக்கும், ஒற்றுமை ஏற்படும். பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தால் அது கொஞ்சம் தீர்ந்து வரக்கூடிய அமைப்பா இருக்கு. இப்போ இதுதான் வரப்போகுது. அடுத்ததாக உங்களுக்கு அரசாங்க வழியில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது எதனால? நீங்க பொய்யான ஒரு கொடுத்துருக்கலாம். ஒரு அரசாங்க சலுகை வாங்குறதுக்கு பொய்யான சர்டிபிகேட்டோ, பொய்யான வாக்குறுதியிலோ, பொய்யான உங்கள் வாயிலிருந்து வந்த வார்த்தை பொய்யா கூட இருந்திருக்கலாம். அந்த நேரத்துக்கு நம்ம சலுகை கிடைக்கணுன்றதுக்காக சொல்லியிருப்பீங்க. அதனால பாதிப்பு ஏற்படும். கவனம் தேவை. இந்த வக்ரகதி பலன்ல இது கண்டிப்பா நடக்கும். வம்பு வழியை போய் மாட்டிக்காதீங்க, நீங்களே போய் மாட்டிக்காதீங்க. புரியுதா? அதுதான் உண்மை. அதனால இனிமே இந்த வக்ரகதியில உஷாரா இருக்கணும். கண்டிப்பா நல்லது நடக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் செஞ்சு போங்க. உங்க வேலை உண்டு, நீங்க உண்டு இருக்கணும். அவ்வளவுதான் விஷயம். நீங்க செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும் பொழுது சிம்மராசிக்காரங்களுக்கு சூரியனுடைய அம்சம் சிவன் தான் சொல்ல போறாரு. அந்த எல்லாம் வல்ல அந்த சிவபெருமான அனுதினமும் நினைச்சு ஓம் நம சிவாய சொல்லுவாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க காலையில. திருவண்ணாமலை கஷேத்திரம் போயிட்டு வாங்க. போக முடியாதவங்க அருகில் உள்ள சிவன் கோயில், பழமையான சிவன் கோயில் போயிட்டு வாங்க. மாலையில கண்டிப்பாக தீபம் ஏற்றுங்கள். காலையில ஏற்றதை விட மாலையில ஏற்றுறது ரொம்ப விசேஷம், சிவனுக்கு ஏற்றுறது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. ஹோமங்கள் எங்கெங்க நடந்தோ அங்கே கலந்துங்க. அந்த நெருப்பு அக்னி வரக்கூடிய விஷயங்கள்ல எங்கெங்க ஈடுபடுறாங்களோ அங்கே நீங்க கலந்துக்கிறது அவ்வளோ விசேஷம். பெரிய பெரிய சாதுக்களுக்கு கோயிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணுங்க. கண்டிப்பாக கோயிலுக்கு வெளியே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பிச்சை போடுறதுல இந்த சிம்மராசிக்காரங்க தான் அதிகமாக போடணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அதுதான் ஒரு விஷயம், சூட்சுமம் இருக்கு. அப்போ நீங்க பரிகாரன்ற போது கோயிலுக்குள்ள போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது தான் போடணும். சாதாரணமாக போகும்போது உள்ள போகும்போது போட்டு போயிடலாம். பரிகாரன்ற போது கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது தான் பிச்சைக்காரனுக்கு போடணும். பிச்சைக்காரன் சொல்லக்கூடாது, ஏழை எளியவர்கள் ஒன்றும் இல்லாத அப்படிதான் சொல்லணும் இல்லையா? உடல் ஊனமுற்றவங்களை எப்படி மாற்றுத்திறனாளி சொல்றோம், அந்த மாதிரி அவங்களும் மனிதர்கள் தானே. அவங்கள நம்ம நல்லதாகவே பேசுவோம். அப்போ நல்லது நடக்கும். நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு இதெல்லாமே சேர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சனி வக்ரக பலன் கண்டிப்பாக போயிடும். நல்ல பலன் தான் ஏற்படும், கெட்ட பலன் போயிடும். உங்களுக்கு இந்த சனி வக்ரகதியில நீங்க யார் என்று தெரியப்படும். யாருன்னு தெரியாம இருப்பீங்க, கண்டிப்பா தெரிஞ்சிடும். சிம்மராசிக்காரர்கள் இந்த சனி வக்ரகதி பலன்ல நீங்க யார் என்று தெரியப்படும். இது உண்மையா சொல்ல போற, உறுதியா சொல்றேன், நிச்சயமா நடக்கும். உங்க வாழ்க்கையில பாருங்க, கண்டிப்பா நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.